வணக்கம். இந்திய உச்சநீதிமன்றத்தை பற்றி பார்க்குறோம். இதை பற்றின ஒரு கருத்தை வந்து ஒருத்தர் தெரிவிச்சிருக்காரு. என்னன்னா, உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது இது வந்து ஒரு அனைத்திந்திய நீதிமன்றம். கட்சி அரசியல்ல இருந்தும் அரசியல் கோட்பாடு, கட்சி அரசியல் இதுல எல்லாத்துல இருந்தும் இது தனித்து நிற்கும். எந்த அரசு மாறினாலும் அதை பத்தி கவலை கொள்றது இல்லை. இது எந் அந்த நேரத்துல என்ன சட்டம் நீ நடைமுறையில இருக்குதோ அந்த சட்டத்தின்படி தான் வந்து உச்சநீதிமன்றம் நீ- நீதிமன்றம்ங்கிறது வந்து நிற்கும். இது வந்து அனைவரும் மீதுமே வந்து ஒரு பரிவையும் நன்மதிப்பையும் கொண்டுள்ளது அப்படின்னும், அது யாரோடையும் எப்பயும் அணி சேர்வது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூற்றை வந்து சொன்னது யாரு அப்படின்னா, உச்- இந்தியாவோட அஹ், முதல் தலைமை நீதிபதியாக இருந்த ஹரிலால் ஜே கனியா அப்படிங்கிறவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. சரியா? இது வந்து இந்தியாவோட உச்சநீதிமன்றத்தை பத்தி சொல்லியிருக்காரு. அது வந்து எல்லார் மேலையும் பரிவும் நன்மதிப்பு கொண்டிருக்கு, யாரோடையும் அணி சேர்றது கிடையாது, தனித்து நிற்கும், ஆஹ் அரசியல் பத்தியோ கட்சியை பத்திலாம் கண்டுக்கிறாதுன்னு சொன்னது உச்சநீதிமன்றம் கண்டுக்கிறாதுன்னு சொல்லியிருக்க கூற்று யாரோடதுன்னா ஹரிலால் ஜே கனியாவுடையது. இவர் தான் இந்தியாவோட முதல் தலைமை நீதிபதி. நன்றி.